வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இது வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாளாகவே இருக்கும். நீங்கள் காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தி நல்ல செய்தியாக இருப்பதோடு இன்று நடக்கும் சம்பவங்களும் மிக ஏற்றமளிப்பதாக இருக்கும். மேலும் பல நாளாக சுபகாரிய தடைகள் இருந்தன, அதை நீங்க பெற்று நல்லபடியாக சுபகாரியங்கள் நடத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். இது ஒரு நிறைவான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஒரு புது முயற்சியை தொடங்குவீர்கள். அது நல்ல விதமாக லாபம் அளிப்பது போல் தென்பட்டாலும் மதியத்திற்கு பிறகு சில சரிவுகளையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருப்பது மிகவும் சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று சற்று போராடிதான் உங்கள் காரியங்களை ஜெயிக்க முடியும். எந்த ஒரு வேலை செய்வதென்றாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதிக உழைப்பை போட்டு செய்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு மாபெரும் லாபம் பெறலாம். இன்று போராடி வெற்றி பெறும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றி கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதற்கு குடும்பத்தார்களே உங்களுக்கு அனைத்திலும் உறுதுணையாக இருப்பார்கள். இன்று நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களும் நடப்பதால் இது ஒரு ஏற்றமான பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக இருந்த தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு இன்று உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். ஒரு புது முயற்சி கையில் எடுப்பீர்கள். அதை மிக லாவகமாக செய்து முடித்து அனைவரின் பாராட்டையும் பெறும் நாளாக இருக்கும். இது மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று போராட்டமும் குழப்பமும் நிறைந்த நாளாக இருக்கும். எப்பொழுதும் சரியாக திட்டமிட்டு செயல்படும் நீங்கள் இன்று சரி சிறிய சறுக்கல்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். நீங்களே சற்று குழம்பிதான் போவீர்கள். இன்று நிதானமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு நன்மை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் கடந்த சில நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனைகளோ வெளி வட்டாரத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் தாமாகவே முடிவடைவதால் மிகவும் நிறைவடையும் நாளாகவே இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் இன்று மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு உங்கள் காரியங்களை செய்வதால் அனைத்திலுமே லாபமும் ஏற்றமும் காண்பீர்கள். மேலும் குடும்பத்தாரின் தேவை அறிந்து உதவி செய்து கொடுத்து அதனால் மகிழ்ச்சியும் அடையும் நாளாக இருக்கும். பல நாளாக உங்களை குறை கூறியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இது நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். காரணம், நீங்கள் பல நாளாக திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை இன்று நீங்களே கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இன்று குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவையை பூர்த்தி செய்வதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுவதோடு இதுவரை இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். மேலும் வீட்டில் பல நாளாக சுபகாரிய தடைகள் இருந்தன. குழந்தைகள் வழியில் சிறு பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். இன்று யாவும் தீர்க்கப்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு ஏற்றம் அளிப்பதாகவும் மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கும். பல நாளாக இருந்த தடைகள் விலகுவதோடு நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் கிடைக்கும் நாள். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு காரியங்களை செய்வதால் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று மற்றவர்களுடன் ஆலோசித்து செய்வதாலும் சில பல தடைகள் வந்தாலும் உங்கள் சாமர்த்தியத்தால் அதை சமாளித்து விடுவதால் இது ஒரு ஏற்றமான சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும்.